சங்ககால தமிழன் இரவு உணவு உட்கொள்ளவில்லை. சூரியன் அஸ்தமமாவதற்கு முன்பே தங்கள் உணவை முடித்துக் கொண்டனர். இயற்கையோடு ஒன்றி 100 ஆண்டுகள் நலமாக வாழ்ந்தனர். ஆனால் தற்போதுள்ள பரபரப்பான வாழ்க்கைச் சூழல், இயந்திரமயமாக்கல் போன்றவை நம்மை இரவு உணவை தாமதமாக சாப்பிட நிர்பந்திக்கிறது. அதற்காக மிட்நைட் பிரியாணி எல்லாம் சாப்பிடுவது உடல் நலத்திற்கு மிக பெரிய கேடு. எனவே நாம் இரவு உணவை இரவு 7 மணிக்குள் முடித்துக் கொள்ள வேண்டும். அந்த இரவு உணவு எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய வகையில் அமைய வேண்டும். நமது வயதுக்கு ஏற்ப இரவு உணவு அமைய வேண்டும். இந்த வீடியோவில் உங்கள் வயதிற்கேற்ப எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய, உடல் எடையை குறைக்கக்கூடிய இரவு உணவு வகைகளை தேர்ந்தெடுத்து வழங்குகிறோம். இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. முதலில் 30 முதல் 40 வயதினருக்கான இரவு உணவு முறை. இந்த வயதில் வேலை, குடும்பம் என பிஸியாக இருப்பதால் மன அழுத்தம், தூக்கமின்மை, உடல் பருமன், அதிகமாக வெளியே சாப்பிடும் பழக்கம் போன்ற பல்வேறு காரணங்களால் தொப்பை கொழுப்பு வரும். அதனால் உயர் புரதம் மற்றும் குறைந்த எண்ணெய் கொண்ட இரவு உணவுதான் சிறந்தது. கோதுமை சப்பாத்தி மற்றும் சன்னா மசாலா, ராகி தோசை மற்றும் தேங்காய் சட்னி, கேழ்வரகு அடை மற்றும் தேங்காய் சட்னி, தினை உப்புமா, தினை கிச்சடி. இந்த புரோட்டீன் நிறைந்த இரவு உணவு தொப்பை கொழுப்பை குறைக்க வழிவகுக்கும். குறிப்பாக இரவு உணவுகள் அனைத்தையும் இரவு 7 மணிக்குள் எடுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரண்டாவது, 40 முதல் 50 வயதினருக்கான இரவு உணவு முறை. குறிப்பாக 40 வயதை தாண்டும் போது இனிப்பு, புளிப்பு, காரம் போன்ற உணவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வயதில் உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு, பெண்களுக்கு மெனோபாஸ் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அதோடு வளர்சிதை மாற்றம் மெல்ல மாறத் தொடங்கும். அதனால் இரத்த சர்க்கரை மாற்றம், தைராய்டு பிரச்சினைகள், வயிற்றுப்புண், கொழுப்பு சேமிப்பு போன்ற சிக்கல்கள் சாதாரணமாக வரும்.
இது இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தி தொப்பை கொழுப்பு குறைய உதவும்.
அதனால் குறைந்த கார்போஹைட்ரேட் மற்றும் உயர் நார்ச்சத்து கொண்ட இரவு உணவுதான் சிறந்தது.
சாமை உப்புமா மற்றும் காய்கறி சூப், கம்பு தோசை மற்றும் புதினா சட்னி, ராகி கிச்சடி, குதிரைவாலி பொங்கல், வரகு புட்டு. குறைந்த கார்போஹைட்ரேட் மற்றும் உயர் நார்ச்சத்து கொண்ட இரவு உணவை கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக தொப்பை கொழுப்பு குறையும். குறிப்பாக இரவு உணவுகள் அனைத்தையும் இரவு 7 மணிக்குள் எடுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மூன்றாவது, 50 முதல் 60 வயதினருக்கான உணவு முறை. இந்த வயதில் தசை குறைவு, செரிமான ஆற்றல் குறைவு, வாயு பிரச்சினைகள், வயிற்று உப்புசம் போன்ற பிரச்சினைகள் அதிகம் ஏற்படும். அதனால் லேசான, எளிதில் செரிமானம் ஆகும் இரவு உணவுகள்தான் சிறந்தது. காய்கறிகள் சேர்த்த கோதுமை கிச்சடி, குதிரைவாலி பொங்கல் மற்றும் காய்கறி சூப், ராகி அடை மற்றும் புதினா சட்னி, வரகு இட்லி மற்றும் தேங்காய் சட்னி, தினை தோசை மற்றும் பருப்பு. இந்த மாதிரி எளிய செரிமானம் ஆகும், வயிற்று சுமையை குறைக்கும் இரவு உணவுகளை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த வயதில் நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயம் அதிகம் இருப்பதால் இந்த உணவு வகைகள் நீரிழிவு நோய்க்கு மிகவும் ஏற்ற உணவுகளாகும். குறிப்பாக இரவு உணவுகள் அனைத்தையும் இரவு 7 மணிக்குள் எடுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இறுதியாக, 60 வயது மேற்பட்ட வயதினருக்கான உணவு முறை. இந்த வயதில் உணவு முறையில் மிக மிக கவனம் தேவை. ஏனென்றால் இந்த வயதிலிருந்துதான் பற்கள், செரிமானம், இதய நோய், மூட்டு வலி, நீரிழிவு, சிறுநீரக பாதிப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு போன்ற பல ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டியதுள்ளது. எனவே இந்த வயதில் நமக்கு லேசான, எளிதில் செரிமானம் ஆகும், சர்க்கரையை மெதுவாக இரத்தத்தில் கலக்கும் உணவுகள் வேண்டும். பிரவுன் அரிசி, வேக வைத்த காய்கறிகள் மற்றும் பருப்பு, கோதுமை தோசை மற்றும் காய்கறி குருமா, கோதுமை ரவை உப்புமா மற்றும் தேங்காய் சட்னி, காய்கறி சூப் மற்றும் காய்கறி சாலட், தினை உப்புமா மற்றும் காய்கறி சூப். இந்த மாதிரி எளிய செரிமானம் ஆகும், வயிற்று சுமையை குறைக்கும் இரவு உணவுகளை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த உணவு வகைகள் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் ஏற்ற உணவுகளாகும். குறிப்பாக இரவு உணவுகள் அனைத்தையும் இரவு 7 மணிக்குள் எடுக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 7 மணிக்குள் சாப்பிட்டு முடித்ததும் மொபைல் பார்ப்பதை தவிர்த்துவிட்டு 15 நிமிடங்கள் மெதுவாக நடக்க வேண்டும். இது உணவு செரிமானம் ஆகவும், இரத்தச் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கவும், கொழுப்பு எரிப்பு நல்ல முறையில் நடக்கவும் உதவும்.
தூங்கச் செல்லும் முன் மூலிகை பானம் குடிப்பது செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. சீரகத் தண்ணீர், வெந்தயத் தண்ணீர், புதினா தேநீர் இவைகள் செரிமானம் மட்டுமில்லாமல் நல்ல தூக்கத்திற்கும் உதவி செய்யும். இப்படி ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற தமிழ் பாரம்பரிய இரவு உணவுகளை தேர்வு செய்தால் வயிற்றுக் கொழுப்பு நிச்சயம் குறையும். அதிலும் குறிப்பாக இரவு உணவுகள் அனைத்தையும் இரவு 7 மணிக்குள் எடுக்க வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இதனை பின்பற்றினால் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் வாழலாம். உங்களுக்கு எந்த வகையான வீடியோ வேண்டுமோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதை சந்திப்போம். Welcome to உணவே உயிர். Food is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel.